ஒரு கோடி கார்ல போனாலும் மூணு லட்சம் கார்ல போனாலும் போற ரோடு ஒண்ணுதான், அதோட தூரமும் ஒண்ணுதான். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டாலும் ரோட்டோர கடையில சாப்பிட்டாலும் பசி அடங்கத்தான் செய்யும், வயிறு நிரம்பத்தான் செய்யும். நாம வசிக்கிற வீடு முன்னூறு சதுர அடியில இருந்தாலும் மூவாயிரம் சதுர அடியில இருந்தாலும் தனிமைங்கிறது ஒரே மாதிரி தான் இருக்கும். அதிக சதுர அடி தனிமைய போக்காது. பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபா கொடுத்து ட்ரெஸ் வாங்கி போட்டாலும் நூறு இருநூறு ரூபா கொடுத்து ட்ரெஸ் போட்டாலும் மானம் மறையத்தான் செய்யும். விமானத்துல பிசினஸ் கிளாஸ்ல போனாலும் ஈக்கனாமிக் கிளாஸ்ல போனாலும் விமானம் கீழே இறங்கும் போது எல்லாரும் ஒண்ணு போலத்தான் இறங்குவாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? உண்மையான சந்தோஷம் பணத்துல இல்ல, பணத்தால கிடைக்கும் ஆடம்பரத்திலையும் இல்ல. அப்புறம் எதுலதாங்க மகிழ்ச்சி இருக்குது? நிறைய நண்பர்களை வச்சுக்கோங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவங்களோட பேசுங்க. உறவுகளோட சந்தோஷமா நேரத்தை செலவழியுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கைன்னு எல்லாரோடையும் அவங்க குடும்பங்களோடையும் உறவு கொண்டாடி மகிழுங்க. கணவன் மனைவி குழந்தைகளோட அதிக நேரம் மனம் விட்டு பேசுங்க, வாய் விட்டு சிரியுங்க. அவங்க பேசுறத காது கொடுத்து கேளுங்க. உங்க மனம் முழுசும் சந்தோஷம் பொங்கி வழியும். அதனால உங்க பிள்ளைங்க பணக்காரங்களா ஆகிறதுக்காக படிக்க வைக்காதீங்க. அவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காக அவங்கள படிக்க வைங்க. உறவுகளோட முக்கியத்துவத்தை அவங்களுக்கு புரிய வைங்க. அப்போதான் அவங்க வளர்ந்த பிறகு பொருட்களோட விலையே இல்ல, பொருட்களோட மதிப்பை அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. சொந்தங்களோட மதிப்பையும் அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க.